Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் நாளை 38 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ எதனால் பள்ளி கல்லூரிக்கு நாளை 38 மாவட்டத்தில் விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. சற்று முன்பு நாளைய தினம் 38 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் பார்க்கலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி நாளை பொது விடுமுறை அரசாணை வெளியீடு. தமிழ்நாட்டில் நாளைய தினம் தைப்பூசத்தை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு தமிழக அரசு 38 மாவட்டத்தில் பொது விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் தைப்பூசம் என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாளைய தினம் முருகனுக்கு உகந்த தினமான தைப்பூசம் வெகு விமர்சையாக 38 மாவட்டத்திலும் கொண்டாடப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அன்றைய தினம், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் மாநில அரசு பொது விடுமுறை அறிவித்து அரசாணைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாகவும் அதே மாதிரி அரசாணையாகவும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு லோக்கல் ஹாலிடே, அதாவது பப்ளிக் ஹாலிடே ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக எல்லா அப்டேட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 6th, 7th, 8th, 9த்துக்கான third midterm test update, public எக்ஸாமினேஷனுக்கான update, practical எக்ஸாமினேஷனுக்கான அப்டேட்லாம் one by ஒன்னாக அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel அடுத்தடுத்து நிறைய வீடியோ தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இதான் அப்டேட்டு. நன்றி.